Hi hello friends, welcome to Yosi and Semi. இன்றைக்கி நம்ம யோசி அண்ட் சேமி சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெண்கள் வந்து யார்கிட்டேயுமே சொல்லக்கூடாத ஒரு 10 பத்து விஷயங்கள் தான். கண்டிப்பாக இந்த 10 விஷயத்தையும் நம்ம யார்கிட்டேயுமே ஷேர் பண்ணல அப்படின்னா நம்ம வாழ்க்கை ஒரு நல்ல பாதையை நோக்கி போய்கிட்டே இருக்குன்னு அர்த்தம். நாம் வந்து முதல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை பக்கத்து வீட்டுக்காரவங்களாக இருக்கலாம், பக்கத்து தெருவில் உள்ளவங்களாக இருக்கலாம். யாராச்சும் கொஞ்சம் வந்து நம்மக்கிட்ட சிரித்து அன்பாக பேசினோடனே நம்ம மனசில் இருக்க எல்லாத்தையுமே அவங்கக்கிட்ட கொட்டிடுவோம். ஒரு வாரம் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து நல்லா போயிட்டு இருந்துச்சுன்னா சின்ன சின்ன விஷயங்களே அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நமக்கு தோணும். எல்லாத்தையும் ஷேர் பண்ணிவிட்டு கடைசியாக எப்படினாலும் ரெண்டு பெண்கள் வந்து ஒரு இடத்துல சேர்ந்துட்டாங்க அப்படின்னாலே அந்த இடத்துல சண்டை கண்டிப்பாக வரும். அப்படி ஒரு நாள் சண்டை வந்தன்னைக்கு, ஐயோ இவகிட்ட போய் எல்லா கதையுமே ஷேர் பண்ணிட்டோமே, என்ன பண்ணுறது, இவ வேறு யார்கிட்டையும் சொல்லி கொடுத்துருவாளோ அப்படின்னு நினைப்போம். இது எல்லாருக்குமே ரியல் லைஃப்பில் நடக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை தான். கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் பண்ணுறதை விட நம்ம வந்து எல்லாரையுமே வந்து பெஸ்ட்டு அப்படின்னு நினச்சிட்டு நம்ம வந்து நம்ம லைஃபுக்குள்ளே ஏற்றுக்கக்கூடாது. எல்லாருமே வரவங்க போகிறவங்க எல்லாருமே ஜஸ்ட்டு ஏதோ ஒரு பாடத்தை நமக்கு கற்றுக் கொடுக்க தான் வராங்க அப்படின்னு தெரிஞ்சால் நம்ம வந்து நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் அவங்கக்கிட்ட ஷேர் பண்ண மாட்டோம். அதனால் நான் சொல்லக்கூடிய இந்த 10 விஷயத்தை மட்டும் கரெக்டாக நீங்கள் மண்டையில் ஏற்றி வச்சுட்டு இனிமேல் பக்கத்து வீட்டில் யாராச்சும் உங்ககிட்ட பேசுனாங்க அப்படின்னா ஜஸ்ட்டு அவங்க சிரித்தாங்கன்னா சிரிச்சுக்கோங்க, எல்லாமே அவங்கக்கிட்ட சொல்லணும் அப்படின்னு நமக்கு தேவை கிடையாது. இப்போ அந்த 10 விஷயம் ஒன்று ஒன்றா பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களோட குட்டி குட்டி லைக்கை மட்டும் மறக்காமல் போட்டுட்டு பாருங்கள். மொதல் விஷயம் என்னென்னா, சொல்லவே கூடாத ரகசியம் ஒன்று இருக்கும். கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரே ஒரு ரகசியம் இல்லை ஒரு 2-3 ரகசியங்கள் மனசுக்குள்ளே இருக்கலாம். இதை வந்து இந்த ஆள்கிட்ட சொல்லக்கூடாது, இவங்கக்கிட்ட சொல்லக்கூடாது, புருஷங்கிட்ட சொல்லக்கூடாது, மாமியார்கிட்ட சொல்லக்கூடாது அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு ரகசியம் இருக்கும். அந்த ரகசியத்தை நீங்கள் ஒரு 10-15 வருஷம் கட்டி காத்து வச்சுருப்பீங்க. 15 வருஷம் காத்த உங்களால் ஏன் திருப்பி வாழ்நாள் முழுக்க கட்டி காக்க முடியாதா? புதுசாக ஒருத்தவங்களை நம்பி நம்மளோட அந்த சொல்லக்கூடாத ரகசியம்னு ஒன்று வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து ஷேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஐயோ நம்ம சொல்லிட்டோமே, நம்ம ரகசியம் உடஞ்சி போச்சே அப்படின்னு எவ்வளோ தான் தலைகீழ நின்னாலும் நம்ம சொன்ன ரகசியம் திருப்பி நமக்கே வரப்போகிறது கிடையாது. அதனால் எந்த ஒரு விஷயம்னாலும் ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா யோசித்து நம்ம மனசாட்சி ஒன்று சொல்லும், இந்த விஷயத்தை அவகிட்ட சொல்லாத, பின்னாடி பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு. அப்போ நம்ம மனசு சொல்கிறத கேட்க மாட்டோம். சொல்லி தான் பார்க்கலாமே, அவங்க என்ன நமக்கு துரோகமாக பண்ண போகிறாங்க, இல்லை இல்லைன்னா நம்மக்கிட்ட கதையை கேட்டுட்டு வேறு யார்கிட்டையுமே சொல்ல போகிறாங்களா அப்படின்னு ஒரு கண்மூடித்தனமான ஒரு நம்பிக்கையை நம்ம வந்து அவங்க மேலே வச்சுருவோம். அதுதான் பெரிய பிரச்சனையே. 1க்கு 2 தடவை நல்லா யோசித்து முடிவெடுங்க. ரெண்டாவது விஷயம் பார்த்திங்கன்னா, குடும்ப சண்டைகள். அதாவது நம்ம வீட்டில் நடக்கிறது, நம்ம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே இருக்கலாம், இல்லை நம்ம வீட்டு பெரியவங்க கூட நம்ம சண்டை போட்டிருக்கலாம். ஏதோ ஒரு சண்டை நம்ம வீட்டுக்குள்ளே, அது வந்து கேட்டை தாண்டி பக்கத்து வீட்டில் தெருவில் யாருக்கிட்டேயுமே ஷேர் பண்ணக்கூடாது.
பக்கத்தில் இருந்து கேட்பாங்க, நேற்று உங்கள் வீட்டில் சண்டை நடந்துச்சா, வீடு ஃபுல்லாக ஒரே சவுண்டாக இருந்துச்சு அப்படிலாம் கேட்பாங்க. நம்ம இல்லை அப்படின்னு மழுப்பிட்டு அந்த இடத்த விட்டு நவுண்டு போயிடணும். இல்லைன்னு வைங்களாம், ஆமாம் இப்படி தான் சண்டை வந்துச்சு, இதனால தான் வந்துச்சுன்னு கொஞ்சம் சொல்லி பாருங்கள். நம்மக்கிட்ட அப்படியா அப்படியோ அச்சச்சோ அப்படின்னு சொல்லுவாங்க. மனசுக்குள்ளே நல்ல ஸ்வீட்டாக பால் பாயாசம் செஞ்சு சாப்பிடுவாங்க. இது வந்து உண்மை. ஏன்னா நம்ம வந்து இப்போ வந்து நல்லா இருக்கோம், என் ஹஸ்பண்ட் என்ன நல்லா பார்த்துக்கிறாங்க, எனக்கு வீட்டில் சண்டையே இல்லை அப்படி சொல்லி பாருங்கள், அதுக்கும் அழுவாங்க. பாரு அவளுக்கு எப்படி புருஷன் கிடச்சிருக்கான், அவளுக்கு எப்படி வீடு கட்டி கொடுத்துருக்கான், எப்படி அவளை வச்சுருக்கான் அப்படின்னு. நல்லதுக்கும் இந்த உலகம் நம்மளை ஏசும், கெட்டதுக்கும் இந்த உலகம் ஏசும். சண்டை போட்டாலும் இவைய ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியா இப்படி சண்டை போட்டு சாகுறாங்க அப்படின்னு சொல்லும். நல்லா வச்சுருந்தா அவளுக்கு என்ன மகாராணி வாழ்க்கை. ஒரே வார்த்தையில் நம்மளுக்கு காலம் ஃபுல்லாக அழுதுகிட்டே இருப்பாங்க. அதனால என்ன ஆகும், நமக்கு நம்ம ஒரு நல்ல விஷயத்த சொல்லும்போது கண் பேரை நம்மளை நம்மளே வாங்கிக்கிறோம். கெட்ட விஷயத்த சொல்லும்போது நாளைக்கு ஒரு நாள் நம்ம வந்து ஆமாம் என் புருஷன் கூட சண்டை போட்டேன்னு நீங்கள் ஒரு தடவை சொல்லி பாருங்கள். திருப்பி ஒரு நாள் உங்கள் புருஷன் கூட நீங்கள் வெளியே போகும்போது நேற்றுக்கு தான் சண்டை போட்டாங்க, இன்றைக்கி ஒன்றா கும்மி அடிச்சுட்டு வெளியே போகிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் மூணாவது பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உங்களோட சேவிங்ஸாக இருக்கலாம், உங்கள் வீட்டில் நகை இருக்கலாம், சொத்து இருக்கலாம், என்ன இருந்தாலும் அதை மட்டும் சொல்லவே செய்யாதீங்க. எதுக்காக அப்படின்னா நம்ம வந்து என் வீட்டில் இன்றைக்கி 1 லட்ச ரூபா இருக்குது, என் அக்கௌண்ட்டில் 50,000 இருக்குன்னு சொல்லி பாருங்க. அப்படியா அப்படின்னு நல்லா கேட்பாங்க, ஒன்றும் தெரியாத மாதிரி. நாளைக்கு காலையில் வந்து கேட்பாங்க, ஒரு 10,000 ரூபாய் எனக்கு கொஞ்சம் கடன் கொடுக்குறியா, வட்டியை முதலுமா வச்சு சீக்கிரமாக தந்துடுவேன்னு சொல்லுவாங்க. நம்ம ஒரு எதிர்கால தேவைக்காக தான் நம்ம அக்கௌண்ட்டில் சேர்த்து வச்சுருப்போம். ஆனால் அவங்க பக்கத்து வீடு தானே, இவகிட்ட வாங்கிட்டு எப்போ வேணாலும் கொடுத்துக்கலான்னு அசால்ட்டாக வாங்கிட்டு வாங்குறது வர நல்லா வாங்குவாங்க. வாங்கி முடித்த அப்புறம் நம்மளை வந்து கண்ணில் காண விட மாட்டாங்க. நம்ம போய் வலிய வலிய ரூபா தாங்க ரூபா தாங்கன்னு நம்ம கேட்கணும். கடன் கொடுத்த நம்ம தான் வலிய போய் கேட்குற மாதிரி இருக்கும். அதனால தான் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பணம், சம்பளம், சேமிப்பு, நகை, சொத்து இது எதையுமே ஷேர் பண்ணாதீங்க. எதை ஷேர் பண்ணாலும் ஆபத்து நமக்கு தான். நீங்கள் உங்கள்கிட்ட ஒரு 20 பவுன் இருக்குன்னு சொல்லி தான் பாருங்கள். நம்ம வந்து நம்ம வீட்டில் ஒரு 5 லட்ச ரூபா கடன் இருக்கும், அதை பக்கத்து வீட்டுக்காரிட்ட எனக்கு 5 லட்ச ரூபா கடன் இருக்குன்னு சொன்னால் அடுத்த செகண்ட் என்னம்மா சொல்லுவாங்க, வெறும் 5 லட்சம் தானே, அதான் உங்ககிட்ட 20 பவுன் இருக்கலாம், அதை ஈடு வச்சு அப்படி இல்லைன்னா விற்று எடுத்து கடனை அடை அப்படின்னு. நமக்கு என்றைக்கோ ஒரு நாள் அந்த நகையை பற்றி கதை விட்டுருப்போம். அவங்க அந்த நகையை வச்சு நமக்கு பாடம் எடுப்பாங்க. அப்போ நமக்கு கஷ்டமாக இருக்கும், இவங்கக்கிட்ட போய் ஏன் இந்த விஷயத்த சொன்னோம், எப்போ பார்த்தாலும் நம்ம வீட்டில் இருக்க நகைக்கு பணத்துக்கு தானே அழுறாங்க அப்படின்னு. அதனால் யார் யார் எப்படி அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் கதைகளை மட்டும் ஷேர் பண்ணுங்கள், எல்லாத்தையுமே ஓட்டவாய் மாதிரி ஷேர் பண்ணாதீங்க.
அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமாக மற்றவங்களோட ரகசியங்கள். இப்போ நான் வந்து உங்ககிட்ட ஒரு ரகசியத்தை சொல்லியிருப்பேன், ஆனால் நீங்கள் வந்து என்கிட்ட பேசுகிறது வரை அந்த ரகசியத்தை கட்டி காப்பாற்றி வச்சுருப்பீங்க. நாளைக்கு ஒரு நாள் நான் உங்ககிட்ட சண்டை போட்டுட்டேன் அப்படின்னா நீங்கள் இன்னொருத்தவங்க கிட்ட க்ளோஸாக பழகிட்டு அவங்கக்கிட்ட வந்து அவள் வீட்டில் அப்படியா அப்படியான்னு சொல்லாதீங்க. அதே மாதிரி நம்ம ஒருத்தவங்களை நம்பி நம்ம ஃப்ரெண்டாக ஏற்றுக்கிட்டு அவங்கக்கிட்ட ஒரு ரகசியத்தை சொல்லியிருப்போம். ஒன்றே ஒன்று மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, நம்ம யாரை ஃப்ரெண்டுன்னு நினச்சோமோ அவங்களுக்கும் ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்டுன்னு ஒருத்தவங்க வாழ்க்கையில் இருப்பாங்க. அதனால தான் சொல்கிறேன், எல்லாருமே எல்லாரோட நரம்பில்லாத நாக்கை வச்சுக்கிட்டு எப்படா ஒரு விஷயம் கிடைக்கும் அடுத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய உலகத்தில் தான் இருக்காங்க. சரியா? இருக்காங்க, இருக்கிறோம். அதனால் கண்மூடித்தனமாக யாருக்கிட்டேயுமே வந்து மற்றவங்களோட ரகசியங்கள், ஒருத்தவங்க நம்மளை நம்பி சொன்ன விஷயத்த மூணாவது மனுஷங்கிட்ட வந்து நம்ம ஷேர் பண்ணக்கூடாது. அப்படி மற்றவங்க நம்மளை நம்பி சொன்ன விஷயத்த ஷேர் பண்ணோன்னு வைங்களேன், அந்த மற்றவங்களுக்கு நம்ம வந்து முதுகில் குத்துற மாதிரி, இதுதாங்க பெரிய துரோகம். அதனால் முடிஞ்ச வரை கொஞ்சம் நல்ல பிள்ளையாக வாழலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாவது பாயிண்ட் என்னென்னா, மற்றவங்களோட குறைகள், நிறைகள், நோய்கள் எல்லாத்தையுமே வந்து நம்ம கேலி கிண்டல் பண்ணக்கூடாது. ஏன்னா இப்போ பக்கத்து வீட்டில் ஒரு பிள்ளைக்கு வாய் பேச முடியலை, காது கேட்கல அப்படின்னா உன் பிள்ளைக்கு இப்படி இருக்குது இந்த வயசுலையே அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஏன்னா வாழ்க்கை ஒரு வட்டம். அந்த வட்டம் வந்து ஒருத்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து கஷ்டத்தை கொடுக்கும், திருப்பி ஒரு ஃப்யூச்சர் லைஃப்பில் அவங்க நல்லா இருப்பாங்க. நம்ம வந்து இப்போ நம்ம பிள்ளைங்க ஆரோக்கியமாக வளர்ந்த மாதிரி இருக்கும், ஃப்யூச்சரில் நம்ம பிள்ளைங்க கஷ்டப்படுவாங்க. எல்லாமே அதை சொல்லுவாங்கள்ல, கர்மா is boomerang. கர்மா அப்படின்னா என்னது? விதி. வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான். நீங்கள் நல்ல சொற்களை பேசி வரும்போது உங்கள் பிள்ளைங்களுக்கு அது நல்லதாகவே இருக்கும். நீங்கள் மற்ற பிள்ளைங்களோட நோய், குறைகள், உடல் ரீதியாக உள்ள குறைகள் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஒரு மாதிரி மூஞ்சியை புழுத்திக்கிட்டு உனக்கு அப்படி இருக்குது, இவளுக்கு இப்படி இருக்குது, உன் முகத்தில் தான் பரு இருக்குது, நீ தான் குண்டாக இருக்குன்னு மற்ற பிள்ளைங்களையோ இல்லை உங்கள் ஸ்டேஜில் உள்ள ஆட்களையோ நம்ம வந்து நம்ம தான் பெரிய உலக அழகின்னு நினச்சி மற்றவங்கள தாழ்வாக பேசும்போது அவங்க மனசு எவ்வளோ கஷ்டப்படும். அந்த கஷ்டப்பட்டு அவங்க வந்து லைட்டாக கண்ணு கலங்கினா கூட அதுக்கான தண்டனையை கடவுள் நமக்கு கொடுத்துருவாங்க. அதனால் யாரையுமே எடுத்தோம் கவுத்தோன்னு குறை சொல்கிறத நிப்பாட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட லட்சியம், கனவு. இப்போ ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கக்கூடிய நாம் ஒரு டெட்டுக்கு எக்ஸாம் எழுதுவோம், ஒரு டிஎன்பிஎஸ்சிக்கு எழுதுவோம், இல்லை வேறு ஏதாச்சும் நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு பெரிய அரசு அதிகாரியாக வரணும், இல்லை ஒரு நல்ல வேலையில் போகணும் அப்படின்னு அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுவோம். அதை வந்து எப்போவுமே தெருவில் ரிலேட்டிவ் கிட்ட நம்ம வந்து சொல்லவே கூடாது. ஏன்னா அந்த வேலை வந்து நமக்கு கடைசி நேரத்தில் ஒரு மார்க்கில் கூட நம்ம கையை விட்டு போயிடும். நம்ம நல்லா தான் எழுதிட்டு வந்திருப்போம்னு நினைப்போம், வரக்கூடிய கட் ஆஃப் வந்து நமக்கு அப்படியே ஆப்படிக்கிற மாதிரி தான் வரும். காரணம் என்னது? நம்ம எக்ஸாமுக்கு முன்னாடியே 4 பேர்கிட்ட சொல்லி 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 கண் பேரை வாங்கி வச்சுருவோம்.
எந்த ஒரு விஷயங்கள் வந்து மற்றவங்க வாயால் அவள் படிக்கிறாளாம், அவள் பாஸ் ஆக போகிறாளாம், அவளுக்கு வேலை கிடைக்க போதாம் அப்படின்னு ஒருத்தவங்க சொல்ல ஆரம்பிச்சிட்டாலே நம்ம படிக்கக்கூடிய அந்த பவர் வந்து அதோட ஆற்றலை இழக்குமா. இது வந்து எனக்கு வந்து என்னோட டீச்சர் சொல்லி கொடுத்தது. அதனால் முடிஞ்சவரை நம்மளோட லட்சியம், கனவு, நம்மளோட குறிக்கோள், நம்மளோட வாழ்க்கையை பற்றின கனவுகள் எதையுமே யாருக்கிட்டேயுமே ஷேர் பண்ணாதீங்க. முக்கியமாக உங்களோட எக்ஸ் லவ் கண்டிப்பாக எல்லாருக்குமே காலேஜ் ஸ்டேஜ்லேயோ இல்லை நீங்கள் வந்து ஸ்கூல் ஏஜ்லேயோ ஒரு நல்ல டீப்பாக யாரையாச்சும் லவ் பண்ணியிருக்கலாம். அதை வந்து ஃப்யூச்சர் லைஃப்பில் வேறு ஹஸ்பண்ட் வந்தாங்க அப்படின்னா அவங்கக்கிட்டலாம் உங்களோட எக்ஸ் லவ்வெல்லாம் பற்றி ஷேர் பண்ணக்கூடாது. இதனால நம்ம வாழ்க்கை வந்து டைவர்ஸ் நோக்கி தான் போயிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம வந்து ஓட்டவாய் மாதிரி உண்மையை வந்து ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிடுவோம். அதனால் வீட்டுக்குள்ளே சண்டை வரும். அதை வச்சே நம்மளை குத்தி காட்டுவாங்க, சாகடிப்பாங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் நீ அப்படி பண்ணவா தானே அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லி நம்மளை அப்படியே வாயை ஆஃப் பண்ண வச்சுருவாங்க. அதனால் சந்தோஷமோ அழுகையோ ரெண்டுமே நம்ம கையில் தான் இருக்குது. கொஞ்சம் புத்திசாலித்தனமாக உணர்ந்து எது எதை மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணணும், எது எதை ஷேர் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே நம்ம லைஃப் வந்து ஸ்மூத்தாக போய்கிட்டே இருக்கும். முக்கியமாக நம்ம பிள்ளைங்கக்கிட்ட நம்ம வீட்டு வரவு செலவெல்லாம் சொல்லக்கூடாது, ஓகேவா? நான் இதுக்கு முன்னே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். நம்ம வீட்டு நம்ம ஹஸ்பண்ட் வந்து எவ்வளோ வருமானம் கொண்டு வராங்க அப்படிங்கிறத ஸ்கூல் படித்து முடிக்கிறது வரைக்கும் நம்ம பிள்ளைங்களுக்கு தெரிய வேண்டாம். எதுக்காக அப்படின்னா நம்ம பிள்ளைங்க நம்ம வீட்டில் நிறைய பணம் இருந்துச்சுன்னா நம்ம வீட்டில் தான் நிறையா இருக்கேன்னு ஆடம்பர பொருள் எல்லாத்தையும் கேட்பாங்க. முக்கியமாக வேறு யாராவது உங்கள் வீட்டில் எவ்வளோ வருமானம் வருதுன்னு நம்ம பிள்ளைங்களை கூப்பிட்டு கேட்கும்போது நம்ம பிள்ளைங்க அப்படி சின்ன பிள்ளைங்க பார்த்திங்களா மனசில் கள்ளங்கபடம் இருக்காது, அப்படி ஓப்பனாக சொல்லி கொடுத்துருவாங்க. லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடிய எந்த பொருளாக இருக்கலாம், சாப்பாடாக இருக்கலாம், ஒரு துணிமணியாக இருக்கலாம், இல்லை கொஞ்சம் காசாக இருக்கலாம். நான் அந்த பாட்டிக்கு அதை கொடுத்தேன், நான் இந்த பெரிய ஆளுக்கு இதை கொடுத்தேன், நான் இந்த வீட்டுக்கு கொஞ்சம் சாப்பாடு கொடுத்தேன் அப்படின்னு கொடுத்த பொருளை நீங்கள் வேறு யாருக்கிட்டேயுமே சொல்லக்கூடாது. நம்ம சொன்னோம் அப்படின்னா அதுக்கான பலனை நம்ம இழந்துருவோம். கண்டிப்பாக தானமும் தர்மமும் செய்யணும். அதை செஞ்சுட்டு சொல்லி காட்டுறவன் அதுக்கு செய்யாமே இருக்கலாங்க. சரியா? நான் செஞ்சேன், நான் செஞ்சேன். நீங்கள் ஒருத்தவங்களுக்கு ஒரு 4 துணி வாங்கி கொடுக்குறீங்க, அந்த துணியை நீங்கள் தான் வாங்கி கொடுத்தீங்கன்னு வேறு யாராவது சொல்லி அந்த வாங்கின ஆளுக்கு தெரியும் போது மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்படி சொல்லி காட்டுறவங்க கிட்டேயா நம்ம இந்த பொருளை போய் வாங்கினோம், இதுக்கு நம்ம பழைய துணியே போட்டிருக்கலாம் அப்படின்னு. சரியா? அதனால் இந்த விஷயங்களில் வந்து பெண்கள் வந்து எப்போவுமே உஷாராக இருங்க, வாயை கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கோங்க. அப்படி நம்ம கட்டுப்படுத்தலைன்னு வச்சுக்கோங்களேன், நிம்மதி இல்லாமல் ஆயிடுவோம். அதால் மன உளைச்சல் வரும். மற்றவங்களோட மனசு வேதனைக்கு நம்ம வந்து ஆளாயிருவோம். எப்போவுமே நம்ம மனசு நம்மளை மனசாட்சி குறு குறுத்துக்கிட்டே இருக்கும். ஐயோ அவங்கக்கிட்ட போய் நம்ம வீட்டு ரகசியத்தை சொல்லிட்டோமே சொல்லிட்டோமே தெரியாமல் சொல்லிட்டோமேனு. அதனால் யோசித்து எந்த ஒரு விஷயத்தையும் மற்றவங்கக்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக ஓட்டவாய் மாதிரி இருக்காதிங்க. யாராச்சும் இவ்வளோ நாள் அந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னா என்னோடய வீடியோ பார்த்த பிறகு கண்டிப்பாக உங்கள் மனசில் ஒரு ஐடியா வரும். ஹாப்பியாக வாழுங்க, பாசிட்டிவாக வாழுங்க. யாருக்குமே எந்த ஒரு கெடுதலும் இல்லாமல் வாழ்வோம். வாழ்க நலமுடனும் வளமுடனும். நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாமா? வீடியோ பார்த்துட்டு லைக் மட்டும் போட்டுட்டு போகிறீங்களா? பாய்.